ஆறு மாசம் வாரண்டி பிளஸ் ஆறு மாசத்துக்கு ஃப்ரீயா ஸ்கேனிங்கோட நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி ஒரு டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் எடுக்கலாம். நிறைய பிஎஸ் ஃபோர் என்கொயரி பண்ணதுனால எக்கச்சக்க பிஎஸ் ஃபோர் வந்து இறக்கியிருக்கோம். மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டேரக்டா வந்தீங்கன்னா எம்ஆர்எஃப்ல புது டயர் போட்டு கொடுத்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துறேன். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். சிஎன்ஜி வண்டிக்கு நம்ம மாறன் கார்ஸ்ல ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்க வண்டி எடுத்துட்டு போங்க, ஓட்டி பாருங்க. ஒரு வாரம் பத்து நாள் கூட ஏதோ ஒரு ப்ராப்ளம் தான் நான் கண்டிப்பா நான் செஞ்சு தரேன். இது எதுக்காகனா தொழில் சுத்தமா இருக்கணும், பிளஸ் வண்டி வாங்கிட்டு போறவங்களும் திருப்திகரமா இருக்கணும். இதுக்காக தான் நம்ம வந்து எல்லாமே கஸ்டமருக்கு தேவையானது எல்லாமே நம்ம செஞ்சு கொடுக்குறோம். வணக்கம், நான் அம்பத்தூர் மாறன் கார்ஸ் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். லொகேஷன் தேவைப்படுறவங்க லொகேஷன் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இன்ட்ரா எல்லாமே சிறந்த முறையில சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம நீங்க எடுக்கிற டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேல இருக்க எல்லா மாடலுக்குமே ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். இன்ஜின் வாரண்டி தான் நீங்க வண்டி எடுத்ததுல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள இன்ஜின் ஏதாவது ஃபால்ட் இருந்தா வண்டி எடுக்கிறீங்க, ஓட்டுறீங்க, ஒரு அஞ்சு மாசத்துல இன்ஜினே போயிடுச்சு, இன்ஜினே வந்து சீஸ் ஆகி போச்சுன்னா அதுக்கு ஒரு லட்ச ரூபா செலவானாலும் சரி நாங்களே மொத்தமா செலவு எங்களோட செலவுலேயே நாங்களே பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம நீங்க எடுக்கிற ஒவ்வொரு வண்டியுமே எல்லா வண்டிக்குமே நீங்க லோ மாடல்ல இருந்து ஹை எண்ட் வரைக்கும் டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து எது எடுத்தாலுமே எல்லா விதமான சர்வீஸுமே நாங்க பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரீயா. உங்களுக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். நீங்க நம்ம கிட்ட வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா அப்படியே வண்டி ஓட்டலாம். எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ணவே தேவை கிடையாது. நீங்க போயிட்டு ஒரு இடத்துல வண்டி வண்டி எடுத்து அது எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நாலாயிரம் அஞ்சாயிரம் செலவு பண்ணி அதெல்லாம் எதுவுமே நம்ம அம்பத்தூர் மாறன் காசுல கிடையவே கிடையாது. நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஏன்னா நாங்க வண்டி எடுக்கும் போதே எல்லாமே மெக்கானிக் வச்சு செக் பண்ணி தான் எடுப்போம். அது மட்டும் இல்லாம வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாமே சர்வீஸ்லாம் பக்காவா பண்ணி தான் கொடுக்குறோம். அதனால நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட கூட்டின்னு வரணுன்ற அவசியமே நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல கிடையவே கிடையாது. என்ன நம்பி வாங்க, வண்டி எடுங்க. உங்களுக்கு டாடா ஏசியை பொறுத்த வரைக்கும் இருபதுல இருந்து எல்லா மாடலுக்குமே ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம டாடா ஏஸ் தவிர்த்து மற்ற எல்லாத்துக்குமே சரி உங்களுக்கு ஜெனரல் சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். அதனால நீங்க அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு நம்பி வாங்க, வண்டி எடுங்க. நம்ம கிட்ட பொருள் நல்லா இருந்தா மட்டும் உங்களோட நாலு பேர், உங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேர்கிட்ட சொல்லுங்க. நம்ம கிட்ட வந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா அதோட நம்மளோட உறவு முடியாது. அடுத்தடுத்து கண்டிப்பா நீங்க வண்டி எடுப்பீங்க. அந்த அளவுக்கு நம்மளோட பொருள் நல்லா தரமா இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா நாலு பேர்கிட்ட சொல்ற அளவு தான் நம்மளோட சர்வீஸ் இருக்கும், பெஸ்டா இருக்கும். ஒவ்வொரு வண்டியுமே வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டி எடுக்கலாம். இருபதுக்கு மேல இருக்க வண்டியெல்லாம் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டி எடுக்கலாம். இருபதுக்கு கீழே இருக்க வண்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன வண்டி ஸ்டாக் இருக்கு, என்னென்ன மாடலு, என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு எல்லாமே நான் தெளிவா சொல்றேன். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டியும் ஒரு பிஎஸ் ஃபோர் வண்டி தான். இந்த தடவை வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய பிஎஸ் ஃபோர் வந்திருக்கு. கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பிஎஸ் ஃபோர் என்கொயரி பண்ணதுனால எக்கச்சக்க பிஎஸ் ஃபோர் வந்து இறக்கியிருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு model Tata H T single owner கண்டிஷன்ல இருக்கு. பிஎஸ் ஃபோர்ல ஒரு அருமையான வண்டி. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். பேக்ல வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. ஒரு ரூபாய் செலவு இல்லாம நீங்க ஒரு வண்டி எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு எவ்வளவு முன்பணம் கட்டலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும். நாற்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் இந்த வண்டிக்கு நம்ம லோன் போட்டு கொடுத்துடலாம். வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ் ஃபோர்ல ஒரு அருமையான வண்டி. பாடி எல்லாமே நல்லா தெளிவா இருக்கு. பிளாட்ஃபார்ம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ் ஃபோர் கிடைக்கிறது ரொம்ப டிமாண்ட். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டேரக்டா வந்தீங்கன்னா என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு பிரைஸ் நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இது gold plus, Tata Ace gold plus இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கண்டெய்னர் கொண்டு நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கம்பெனி டயர்ல தான் இருக்கு. கிலோமீட்டர் ரொம்பவே கம்மியா ஓடின வண்டி, பதினேழாயிரம் கிலோமீட்டருக்குள்ள தான் வண்டி ஓடி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நாலு கீர் வண்டி, கண்டெய்னர் பாடி, வண்டி தெளிவா இருக்கும். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துறோம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஏப்ரல் மாசம் வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. ஆனாலும் நாங்க வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு திரும்ப எஃப்சி பண்ணி கொடுத்துருவோம். ஒன் இயர் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொடுத்து ஆறு மாசத்துக்கு உங்களுக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த ரேட் நம்ம சொல்றோம். நீங்க டைரக்டா வாங்க, எங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நீங்க எவ்வளவு முன்பணம் கட்டலாம்னு பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஆறு மாசம் வாரண்டி பிளஸ் ஆறு மாசத்துக்கு ஃப்ரீயா ஸ்கேனிங்கோட நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி ஒரு டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் எடுக்கலாம். வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டயர் கூட இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி டயர்ல இருக்கு. கிலோமீட்டர் வண்டி ஓடாத வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து பாருங்க, வாங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா சூப்பர் ஏஸ் மின்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் எஃப்சி வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாசம் கரண்ட்ல இருக்கு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் சர்வீஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். டயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வாங்க, என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி தரேன். வந்து பாருங்க, வாங்க. சூப்பர் ஏஸ் மின்ட் தண்ணி கேன் போடுறவங்களுக்குலாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ வர்றது வந்து சம்மர் டைம்ன்றதுனால தண்ணி கேன் பிசினஸ்க்கு சூப்பரான வண்டி, ஏத்த வண்டி, லோடு வந்து நல்லா தாங்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது கேன் எண்பது கேன் ஏத்தினாலும் வண்டி வந்து அசால்ட்டா போகும். எந்த ஒரு திணறலுமே இல்லாம வண்டி நார்மலா போகும்.
டாடா சைஸ்ல இருந்து இது ஒரு அடி எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால உங்களுக்கு லோடும், அதாவது இடமும் அதிகமாக இருக்கிறதுனால, இது வந்து எட்டு அடி தொட்டின்றதுனால உங்களுக்கு ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு லைன் can போடலாம், பெஸ்ட்டாக இருக்கும். தண்ணி கேனுக்குன்றதுல பெஸ்ட்டாக எல்லா விதமான லோடுக்குமே சூட் ஆகும். இந்த டைம்ல தண்ணி can business நல்லா போயிட்டு இருக்கிறதுனால வண்டி வந்து சீக்கிரம் இருக்காது. தண்ணி கேன் போடுறவங்க ரொம்ப அதிகமாக விரும்பி எடுக்கிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா mega XL super ace mint இதான் எடுப்பாங்க. ஏன்னா எட்டு அடி தொட்டி வரும், லோடு வந்து அதிகமாக ஏற்றலாம். டாடா ஏஸை விட அதிகமாக லோடு இழுக்குன்றதுனால இது மாதிரி வண்டி தான் எடுப்பாங்க. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க, கூடிய சீக்கிரம் வந்து பார்த்து எடுத்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஆறு மாசம். வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், நாலு கீர் வண்டி. வண்டி வந்து தெளிவா இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்க ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட, ஆறு மாசம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல எடுக்கலாம். இந்த வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா எஃப்சி வந்து ஏப்ரல் மாசம் வரைக்கும் இருக்கு. உங்களுக்கு நான் திரும்ப எஃப்சி பண்ணி கொடுத்துறேன். ரெண்டு வருஷத்துக்கு எஃப்சி, ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக நான் பண்ணி கொடுத்துட்றேன். எம்ஆர்எஃப்ல புது டயர் போட்டு கொடுத்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துறேன். இந்த வண்டிக்கு நான் கேட்குற ரேட் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு முப்பது கேட்குறேன். டேரெக்டாக வாங்க, நெகோசியேஷன் பண்ணி என்னால் எவ்வளோ ஃபைனலாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன். வந்து பாருங்க. ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல நீங்க தரமான டாடா ஏஸ் எடுக்கலாம். வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபாய் செலவு இருக்காது, அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த செலவா இருந்தாலும், வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஏதாவது செலவு வந்தாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா டாக்குமெண்ட்ல மட்டும் இல்லைங்க, வண்டி எடுத்த ஏதாவது ஒரு புக்ல பிரச்சனை இருந்தா மட்டும் கிடையாது, இன்ஜின்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் வண்டி எடுத்ததுக்கு அப்புறமா ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதுக்கு நான் கேரண்டியே கொடுக்குறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி தெளிவான வண்டி எங்கேயுமே எடுக்க முடியாது. நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல ஆறு மாசம் வாரண்டியோட எடுக்கலாம். வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டுங்க, இந்த வண்டி நீங்க சொந்தமாக்கிக்கலாம். வந்து பாருங்க, வாங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. வாயில மட்டும் கிடையாதுங்க, வார்த்தையால மட்டும் கிடையாது, உண்மையாவே நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனா யூஸ்வலாவே நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க மெக்கானிக் கூட கூட்டு வந்து செக் பண்ண வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா ஒர்க்குமே நாங்க பார்த்து வச்சிருவோம். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து வண்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க யாரோ நான் யாரோன்னு போற ஆள் கிடையாது. நம்ம வண்டி எடுத்துட்டு போயிட்டு நீங்க வண்டி எடுத்துட்டு போங்க, ஓட்டி பாருங்க, ஒரு வாரம் பத்து நாள் கூட ஏதோ ஒரு ப்ராப்ளம் தான் நான் கண்டிப்பா நான் செஞ்சு தரேன். இது எதுக்காகனா தொழில் சுத்தமா இருக்கணும், பிளஸ் வண்டி வாங்கிட்டு போறவங்களும் திருப்திகரமா இருக்கணும். இதுக்காக தான் நம்ம வந்து எல்லாமே கஸ்டமருக்கு தேவையானது எல்லாமே நம்ம செஞ்சு கொடுக்குறோம். வந்து பாருங்க, எல்லா சர்வீஸும் பண்ணியிருக்கு, தைரியமா எடுத்துட்டு போகலாம் நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி தரேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கனாலும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம். பேலன்ஸ் நீங்க கையில கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்க, வாங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ்ங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. பாடி வந்து புதுசா கட்டியிருக்கோம். நம்ம நம்ம கட்டின பாடி தான் இது. நம்மளே புதுசா கட்டியிருக்கோம். நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கோம். இந்த வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுத்து வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போலாங்க. பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு எண்பது கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வாங்க, என்னால எவ்வளவு முடியுதோ பேசி கம்மி பண்ணி கொடுக்குறேன். வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் போட்டுக்கோங்க, எடுத்துட்டு போகலாம். உங்க கையில முன்பணம் அதிகமா இருந்தா நீங்க கையில எக்ஸ்ட்ரா கட்டி எடுத்துட்டு போறது உங்களுக்கு தான் சும்மா கம்மி. இன்னைக்கு நாங்க லோன் போட்டு கொடுத்தாலும் அதை கட்ட போறது நீங்க தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் கையில எவ்வளவு கட்ட முடியுமோ கட்டுங்க. இல்ல முடியாதவங்க திறமை இருக்கிறவங்க வாங்க, பத்தாயிரம் ரூபாய் வச்சு பண்ணி தரோம். பத்தாயிரம் ரூபாய் வச்சு நீங்க வண்டி எடுக்கலாம்னு இருக்கிறத வெறும் பத்தாயிரம் ரூபாய் மட்டும் கட்டுனீங்கன்னா நாளைக்கு கட்ட போறது நீங்க தான். என்னைக்கா இருந்தாலும் இந்த வண்டிக்கு வாங்கின கடன் நீங்க தான் கட்டி ஆகணும், வண்டி ஓட்டி கட்டி தான் ஆகணும். அதனால பணம் இருக்கும்போது பணம் இருக்கிறவங்க பணத்தை கட்டி எடுங்க. மேக்சிமம் எவ்வளவு கட்ட முடியுமோ அவ்வளவு கட்டி எடுங்க. பணம் இல்லாதவங்க பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தான் என்னால முடியுன்றவங்க வாங்க, நான் கண்டிப்பா பண்ணி தரேன். உழைப்பு இருந்தா போதும், நான் கண்டிப்பா பண்ணி தரேன். நான் உங்களுக்கு வண்டி எடுத்து கொடுக்குறேன், வண்டியில எந்த பிரச்சனை வராது, நான் கேரண்டியோட கொடுக்குறேன். அதே மாதிரி வண்டி நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு நல்லா லோன் கட்டி அடுத்த வண்டி நெட் கேஷ்ல எடுத்தாதான் எங்களுக்கு சந்தோஷம். வந்து பாருங்க, இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி எடுக்கலாம். ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி, நாலு எண்பது கோட் பண்ற நெகோஷியபிள் தான். வந்து பாருங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் பெட்ரோல் வண்டி. இது பெட்ரோல் வண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவு ரொம்பவே கம்மி, மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டாடா ஏஸ் கோல்டு டீசல் வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு அறுபது விற்கிதுன்னா இது வந்து உங்களுக்கு வெறும் மூணு பத்துக்கே கிடைக்கும். வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடல் மூணு பத்து தான் நான் கொட்டேஷன் கொடுக்குறேன். நீங்க டேரக்டா வாங்க, நெகோஷியேட் பண்ணி அதோட கம்மியாக நான் முடிச்சு தரேன். நாலு டயருமே பக்காவா இருக்கும். புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. நாலு டயருமே எம்ஆர்எஃப் டயரு, புது டயர், பேக்ல வாழக பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. கண்டெய்னர் வந்து தெளிவா இருக்கும். கண்டெய்னர் டைப் பாடி இது சூப்பரா இருக்கும். இன்ஜின் வந்து பாத்தீங்கன்னா கிலோமீட்டர் வந்து ஒரு நாற்பதாயிரம் அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்கும் கிலோமீட்டர். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன். வண்டி எடுத்துட்டு போங்க, நாலஞ்சு மாசம் ஏதாவது நாலஞ்சு மாசத்துல ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். என்னோட சொந்த செலவுல நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இது மாதிரி ஆஃபர்லாம் நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். இது மாதிரி நான் வாரண்டி கொடுக்கும் போதே வண்டியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த அளவு தெளிவா இருக்கும். நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல சொல்றது தான் செய்வோம், செய்யறது தான் சொல்லுவோம். எல்லா சர்வீஸும் பக்காவா பண்ணியிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்கு. பெட்ரோல் வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் சீக்கிரம் எடுத்துடலாம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. டீசல் வண்டி தான் மெயின்டெனன்ஸ் அதிகம். டீசலை கம்பேர் பண்ணும்போது பெட்ரோல் வண்டி மெயின்டெனன்ஸ் கம்மி. Just oil service, radiator service இதை தவிர்த்து உங்களுக்கு செலவே மோசமாக வைக்காது. எந்த ஒரு செலவுமே இருக்காது பெட்ரோல் வண்டி. நீங்க மண்ணு ஒரு car ஓட்டுற மாதிரி ஜாலியாக ஓட்டிட்டு போகலாம். வந்து பாருங்க, பிக்கப்பும் சூப்பராக இருக்கும். ஒரு டன் வரைக்கும் அசால்ட்டாக வண்டி நல்லா இருக்கும். வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு சிஎன்ஜி வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் சிஎன்ஜி வண்டி. இது வந்து பாத்தீங்கன்னா two cylinder C N G, single owner கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட, அதாவது சிஎன்ஜி வண்டிக்கு நம்ம மாறன் கார்ஸ்ல ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு எவ்வளவு முன்பணம் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா உங்க கையில ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டிக்கு நீங்க லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு தொண்ணூறு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டேரக்டா வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி கொடுக்கலாம். நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கும், தெளிவா இருக்கும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவும் பண்ண தேவை கிடையாது. ஆறு மாசத்துக்கு வாரண்டியோட கொடுக்குறோம். இன்கேஸ் உங்களுக்கு இன்ஜின் ஃபால்ட்னாலே நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க, வண்டியும் கொடுத்து வாரண்டியும் கொடுத்து இன்ஜின்ல ஏதாவது ஃபால்ட் இருந்தா ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்ம மாறன் கார்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமரோட சாட்டிஸ்பாக்சனுக்காக தான். ஒரு வண்டி எடுத்தா ஒரு வண்டியோட நம்மளோட கம்யூனிகேஷன் நிற்க கூடாது, அடுத்தடுத்து டெவலப் ஆயிட்டே இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு சர்வீஸ் வாரண்டி எல்லாமே கொடுக்கறது. வந்து பாருங்க, என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு ரேட் நெகோஷியேட் பண்ணி தரேன். வந்து பாருங்க, வாங்க.